எனக்கு ஒரு புரட்சிக்கவி காப்பியம் ஞாபகத்துக்கு வந்துச்சு ஐயா. அதை பத்தி நான் ஒரு சில வார்த்தைகள் ஐயா. 1937ல பில்கண்ணியம் அப்படிங்கிற நூலை தழுவி வந்து புரட்சிக்கவி பாரதிதாசன் எழுதினார் ஐயா. அதுல வந்து ஒரு ராஜ்யத்துல உதாரன், அமுதவழி அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க ஐயா. அமுதவழிங்கிறது மன்னரோட பொண்ணு. அமுதவழிக்கு வந்து எல்லா கலையும் நல்லா வரும், ஆனா கவிதை எழுத மட்டும் வராது. உடனே என்னடா கவிதை எழுத வரலன்னு ஒரு நல்ல ஆளா புடிச்சிட்டு வாங்க ஒரு கவிஞனை அப்படின்னு மந்திரி கிட்ட சொன்னோடனே மந்திரி வந்து உதாரணம் கொண்டு வருவாங்க. ஆனா உதாரணம் ஒரு சிறு வயது, அமுதவழியும் சிறு வயது, ரெண்டு பேரும் சிறு வயதாச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லி நடுவுல ஒரு திரை மாறி போட்டு பொன்மேடை அமைச்சு இந்த பக்கத்துல இருந்து உதாரணம் சொல்லித்தர இந்த இதுல இருந்து அமுதவழி கத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். உதாரணத்துக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னு அமுதவழிக்கு வந்து தொழுநோய் இருக்குன்னு சொல்லுவாங்க ஐயா. ஒரு நாள் என்ன ஆகும், ஒரு முழு நிலவு சமயத்துல இந்த மாதிரி உதாரணம் வருவான். வரும்போது அவன் நிலவை பார்த்தோனையும், நீலவான் ஆடைக்குள் உலர் மறைத்து நிலா என்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே உலகம் சாமோ, வானச்சோலையில் பூத்ததனி பூவோ நீதான் சொக்கவெளி பால் குடமோ அமுத ஊற்றோ, காலை வந்து செம்பருதி கடல் மூழ்கி கனல் மாறி குளிரணிந்த ஒளி பிளம்போ, என்ன வியப்புது வானிலே இருந்திட்டதோர் மாமதி மங்கையா என் எதிரே வந்து வாய்த்ததோ அப்படின்லாம் சொல்லுவாங்க ஐயா. சொன்னோடனே அமுதவழி கண்ணு தெரியாத ஆள் எப்படா இவ்வளோ அழகா வந்து வர்ணிக்க முடியும் அப்படின்னு திரையை விளக்கி பார்த்துருவாங்க. பார்த்தா ஏமாத்துனது தெரிஞ்சிரும். அப்புறமா இருவரும் காதல் செய்வார்கள். தோழிகள் எப்பயும் போல போய் மன்னர் கிட்ட போய் சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே மன்னர் சொந்த மகள்னு கூட பார்க்காம இருவரையும் கொலை செய்யணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்ப கடைசி நொடியில ஒரு கவிஞனா அவன் பொங்கி எழுந்து, கவிஞன் என்ன அவள் என்னை காதலித்தாள், ஒருத்தியும் ஒருவனுமாய் மனம் உவந்திரில் பிழை என்ன உரைப்பது உண்டோ அப்படின்னு பயங்கரமா ஆவேசமா பேசினோடனையும் மக்கள் எல்லாம் கொதிச்சு எழுந்து அந்த மன்னர் ஆட்சியவே தூக்கி போடுவாங்க. இதுதான் இந்த புரட்சி கவி காப்பியத்துல இருக்கிற விஷயம் ஐயா. அதுல சொல்ல வர கருத்து, காதலுக்காகவே ஒரு புரட்சி நடக்கும்போது தேவைக்காக புரட்சி வேண்டும் என்பதை ரொம்ப அழகா வந்து அந்த காப்பியத்துல சொல்லி.
முதல்ல உனக்கு.